அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Pugazh TNPSC. So நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாமோட இது வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் வந்து எல்லோரும் பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த குரூப் 4 எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 பேரோட சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அப்லோட் பண்ணலை, இல்லை சரியான டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணலை, இல்லை தப்பாக அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2000 பேரோட நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 2000 பேரோட நம்பரில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரும் உங்களோட ஓடிஆர் லாகின்குள்ளே போயிட்டு, ஸோ 10th சர்டிஃபிகேட்டா இல்லை 10th டிசியா இல்லை கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. எந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஒழுங்காக வைக்கலையோ அந்த சர்டிஃபிகேட்டை அவங்க ஒரு டைம் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி 7/12, ஸோ 21/12 கிட்டத்தட்ட வந்து ஒரு 14 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 வீக்ஸ் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே அதை வாங்கி அப்லோட் பண்ணுற ஒர்க்கை பண்ணுங்க, சரிங்களா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்றதை டீட்டெயிலாக பார்ப்போம். The list of registered number in the candidates who have been admitted provisionally to the online certificate verification for the post of junior assistant, so including VAO and bill collector. அப்புறம் பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் 1, டைப்பிஸ்ட் 2, டைப்பிஸ்ட் 3 இந்த மூணு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னிலேருந்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 7லேருந்து 21/12 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. 7லேருந்து 21/12 வரைக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறதுக்கான டைம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கடா பண்ணணும், இ-சேவை பண்ணணுமா இல்லை நம்மளே பண்ணிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அவங்களோட ஓடிஆர் அக்கௌண்ட்லேயே பண்ணலாம். ஸோ நீங்களே உங்களோட ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அக்கௌண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் லாகினில் போய் செக் பண்ணிக்கோங்க. Intimation regarding re uploading documents on screen verification will be informed through commission website. So உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கமிஷனோட வெப்சைட்டில் தான் சொல்லியிருப்பாங்க. தனியாக வந்து எஸ்எம்எஸ் இமெயில் மூலயமா அப்படின்றத சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Failing to re upload the document, suppose நீங்கள் டாக்குமெண்ட் பே பண்ணலன்னா உங்களோட இது வந்து என்ன ஆகும்னு சொல்கிறாங்கன்னா ரிஜெக்ட் ஆகும் அப்படின்ற விஷயத்தை தான் அவங்க மீன் பண்ணுறாங்க. இருக்கிற சர்டிஃபிகேட்ஸை கரெக்டாக அப்லோட் பண்ணுங்கள். ஸோ ஒரு குரூப் 4க்கு முக்கியமான டாக்குமெண்ட் லிஸ்ட் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 விதமான டாக்குமெண்ட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட 10th mark sheet, 12th mark sheet, உங்களோட யூஜி சர்டிஃபிகேட். ஸோ யூஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனல் வச்சிருந்தீங்கன்னா ப்ரொவிஷனல் வைங்க, டிகிரி வச்சிருந்தீங்கன்னா டிகிரி வைங்க. ஸோ 10th mark sheet வந்து எல்லோரும் கரெக்டாக தான் வச்சிருப்பீங்க. 12th mark ஷீட்டும் கரெக்டாக தான் வச்சிருப்பீங்க. மேபி பிளராக இருந்துச்சுன்னா அதை மாற்றுங்க, கொடுத்து என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி. அதுக்கடுத்த கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா யூஜி சர்டிஃபிகேட், அதிலும் ப்ரொவிஷனலோ டிகிரியோ ஏதாவது தப்பான டேட் ஆஃப் ரிசல்ட் வந்து கொடுத்துருந்தீங்கனாலும் அந்த விஷயத்தை மாற்றுங்க. என்ன சர்டிஃபிகேட், ப்ரொவிஷனலாக ப்ரொவிஷனல் வைங்க, டிகிரி சர்டிஃபிகேட்னா டிகிரி சர்டிஃபிகேட் வைங்க. அதுக்கடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்ப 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 முக்கியமானது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பழைய கார்டு வச்சுருப்பாங்க. பழைய கார்டு வந்து பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி யாராக இருந்தாலுமே பழைய கார்டு வச்சுருப்பாங்க. அந்த பழைய கார்டை வந்து என்ன பண்ணாதீங்க, நீங்கள் ஓடிஆரில் அப்ளை பண்ணும்போது உங்களோட அப்ளிகேஷனில் இருக்கும்போது என்ன கார்டு கொடுத்துருக்கீங்களோ, என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ சர்டிஃபிகேட்டோட நம்பர், அந்த நம்பர் இருக்கிற சர்டிஃபிகேட் தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். நீங்கள் கார்டு இருக்க நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்டர் பண்ண ஆல்ரெடி வந்து நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து பழைய கார்டு வச்சு நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. பட் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் கிடைக்கிற இ சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நேர்வுகள் வந்து நிறைய நடைபெறுது. ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி எதனா வந்துருந்தால் நீங்கள் அப்ளிகேஷனில் எந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்களோ அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை தான் வந்து என்ன பண்ணணும், அப்லோட் பண்ணணும். ஸோ அடிஷ்னலாக வேணால் நீங்கள் இதை அப்லோட் பண்ணலாமே தவிர்த்து எந்த சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருந்ததோ, எதை வந்து நீங்கள் ஓடிஆரில் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த அப்ளிகேஷனில் அதை மட்டும் தான் நீங்கள் வைக்கணும். ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் ஓடிஆரில் இருக்கிறத மட்டும்தான் அப்லோட் பண்ணணும். ஸோ கிளாரிட்டி புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து கம்யூனிட்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களோட PSTM claim 1 to 10, 11, 12 அந்த மாதிரி விஷயம். ஸோ இதில் 1 to 10 வந்து மேக்ஸிமம் எனஃப் தான். ஸோ யூஜி வரைக்கும் நம்ம கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து 10th qualification job அப்படின்னும் போது 1 to 10 அப்படின்றக்கான சர்டிஃபிகேட் வந்து ப்ராப்பராக வச்சுருங்க, அது போதுமானது. அதில் எல்லாமே சைன் மிஸ் ஆகிருக்கு, இல்லை சீல் மிஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி திரும்பி வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே குரூப் 4ல் தான் இருக்கீங்க. இது குரூப் 4க்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான். என்ஓசியை பொறுத்த வரைக்கும் வேறு எதுனா நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆகணும் அப்படின்ற ஐடியாவில் வந்து எக்ஸாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னா உங்கள் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கிட்டேருந்து அந்த என்ஓசி சர்டிஃபிகேட்டை வாங்கி அதை ப்ராப்பராக அப்லோட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செல்ஃப் டிக்ளரேஷன் மாதிரி எதனா கொடுத்துருந்தா கொடுத்துருக்கலாம். ஸோ செல்ஃப் டிக்ளரேஷன் மாதிரி எதனா நீங்கள் எழுதி என் மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கலாம். பட் வந்து இப்போ எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் என்ஓசி வாங்கி நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கி அதை வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ இதை தாண்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பாவோட பேர், கணவரோட, அதாவது ஒரு உமன் கேண்டிடேட் இருக்காங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதி சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அப்பா பேர் தான் இருக்கணும், கணவரோட பேர் இருக்கக்கூடாது. ஸோ கணவரோட பேர் மட்டும்தான், கணவரோட பேர் இருக்கக்கூடாது, அப்பாவோட பேர் மட்டும்தான் இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கான விஷயம். அப்புறம் மெயினாக இதுதான் சொல்ல வேண்டியது. ஸோ இதை தாண்டி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் எரர் வந்துருக்கு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதுக்கான இது பண்ணலாம். அதுக்கப்புறம் ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் தெளிவாக சொல்லும்போது அது வந்து மற்றவங்களுக்கு அந்த டவுட் இருந்துச்சுன்னா ஈஸியாக அதை கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.